Siragadikka Aasai சீரியல்ல நாளைய episode ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ரோஹிணி அந்த மலேசியாவில இருந்து வந்த தம்பதி கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனக்கு பல்லு வலி அப்படின்னு பொய் சொல்லிட்டு கிளம்புறாங்க இல்லையா? ஆனா அண்ணாமலை சும்மா இல்லாம கூடவே ஸ்ருதி அனுப்பிச்சுட்டு அவளை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் காமி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப ஸ்ருதியும் ரோஹிணிய ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போறாங்க. ஏன்னா ரோஹிணி தனியா போனா ஆஸ்பத்திரி போகாம அப்படியே ஏமாத்தி ஓடிடுவா. இப்ப ஸ்ருதியும் பின்னாடியே போனதுனால வேற வழி இல்ல, ஆஸ்பத்திரி கிட்ட போய் பல் டாக்டர் கிட்ட காமிக்கிறாங்க. அந்த பல் டாக்டரும் வாயை செக் பண்ணிட்டு ஒரு சொத்த பல்லு இருக்கு, அதை புடுங்கணும், இல்லைன்னா இப்படியே தான் வலிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்ல புடுங்க போறாங்க. என்னடா நம்ம ஒரு பொய் சொன்னா இவங்க நிஜமாலுமே பல்ல புடுங்க போறாங்களே அப்படின்னு ரோகிணி பயந்துகிட்டு இல்ல இல்ல நான் இன்னொரு நாள் வந்து புடுங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆக பாக்குறாங்க. ஆனா நம்ம சுருதி சும்மா இல்லாம இல்ல இல்ல இப்பயே புடுங்கிடலாம் அப்படின்னு இழுத்து புடிச்சுக்கிட்டு டாக்டரை புடுங்க சொல்றாங்க. ரோகிணிக்கு எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு பல்ல புடுங்கி விட்டுருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.